எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரவி. என்னுடைய ஊர் தருமபுரி மாவட்டம், பாலக்கோடு வட்டம். நான் MBA முடிச்சுட்டு பெங்களூர் ஐடி கம்பெனியில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஆப்ரேஷன்ஸில் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு ஜோதிடத்தின் மீதான ஆர்வம் எப்படி வந்ததுன்னா, எனக்கு சில வாழ்க்கையில் நிகழ்வுகள் நடக்கலை, தடையாக இருந்தது. அது ஏன் நடக்கலை, எதனால் நடக்கலை அப்படின்ற ஒரு தேடல் ஆரம்பிக்கும்போது ஜோதிடத்தை எடுத்து பார்க்கணும், அதில் ஏதாவது தீர்வுகள் இருக்குதா, அதில் அதுக்கான அந்த கேள்விகளுக்கான விடை இருக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வத்தில் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்க்க ஆரம்பித்தேன். நேர்லேயும் சில ஜோதிடர்களை சந்தித்து என்னுடைய ஜாதகத்துக்கு ஆலோசனை கேட்டேன். பட் எனக்கு அதில் முழுமையான தீர்வு தெளிவு கிடைக்கல. அப்படி இது என்ன பண்ணுறது அப்படின்னும் போது யோசிச்சுட்டு இருக்கும்போது நிறைய வீடியோஸ் பார்த்தோம், அதில் ஒரு தெளிவு வரல. அதுக்கப்புறமா இந்த ALP சம்மந்தமான சில வீடியோஸ் பார்த்தேன். அதில் குறிப்பாக சத்யநாராயணன் சார், சாந்தகுமார் சார் இவங்களுடைய வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அதில் நிறைய அக்யூரேட்டாக பலன் எடுக்க முடியும் ALP மெத்தடில், உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அதில் எக்ஸாக்டாக தீர்வுகள் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சில நிகழ்வுகள் அதில் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறமா சரி கன்சல்டேஷன் போயிடலாம் அப்படின்னும் போது மேலும் சில வீடியோக்களில் வந்து நீங்கள் 20 நாளில் அடிப்படை வகுப்பில் சேர்ந்து நீங்கள் 20 நாளில் வந்து ஜாதகம் அனலைஸ் பண்ணுறதுக்கு பலன் எடுக்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்கலாம், அவ்வளோ எளிமையாக வகுப்புகள் வந்து அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி சில வீடியோக்கள்லாம் பார்த்தேன். சரி அதுக்கப்புறம் நாமளே ஜாயின் பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த வகுப்புகள் வந்து எப்போ நடக்குன்னா விடிகாலையில் 4:30 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அது எனக்கு பிரச்சனையே இல்லை. நான் என்ன லாஸ்ட் 1.5 இயர்ஸாகவே நான் 4:30 மணிக்கு எழுற பழக்கம் இருந்தது. நான் வேறு ஒரு ஹெல்த் ஸ்டேஷன் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் இந்த நான் அதிகாலை 4:30 மணிக்கு எழுறது எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. சரி ஜாயின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணுறதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து 64 வீடியோ கொடுப்பாங்க. 64 வீடியோவில் பேசிக்கான நிறைய விஷயங்கள் அந்த வீடியோஸில் இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வகுப்புகள் வந்து ரொம்ப எளிமையாக புரியும். ஸோ நான் அந்த 64 வீடியோவும் 1க்கு 2 முறை அதை பார்த்தேன். நான் அதை பார்த்ததுனால எனக்கு வந்து வகுப்புகள் வந்து ரொம்ப எளிமையாக புரிஞ்சது. இந்த நேரத்தில் வந்து இந்த வகுப்புகள் பற்றி சொல்லி ஆகணும். வகுப்புகள் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், எல்லாருமே புரிஞ்சிக்கிற மாதிரி ரொம்ப எளிமையாக இருக்கும். அந்த வகுப்பு எடுக்கிற ஆசிரியர்கள் அனைவருமே ரொம்ப பொறுமையாக உங்களுடைய ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் வந்து தெளிவாக சொல்லுவாங்க. உங்களுக்கு எவ்வளோ கேள்விகள் இருந்தாலுமே வந்து திரும்ப திரும்ப நீங்கள் வந்து கேட்டு அதை வந்து நீங்கள் தெளிவடையலாம். ஒவ்வொரு வகுப்புக்கு அப்புறமும் கேள்வி பதில் நேரம்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து எல்லாருடைய கேள்விக்கும் அங்கே வந்து அவங்க பதில் சொல்லுவாங்க. வகுப்பு வந்து அவ்வளோ பொறுமையாகவும் ரொம்ப எளிமையாக புரியும்படியும் அவங்க வந்து இருக்கும். அவ்வளோ பொறுமையாக வகுப்பு எடுப்பாங்க. நான் MBA படித்த வரைக்கும் எந்த ஆசிரியரும் அவ்வளோ பொறுமையாக வகுப்பு எடுத்ததாக நான் வந்து பார்க்கல. அவ்வளோ எளிமையாக இருக்கும், பொறுமையாக உங்கள் புரிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அந்த வகுப்பு புரிஞ்சிருக்குதான்றதை என்ஷூர் பண்ணிட்டு தான் அடுத்த வகுப்பு வந்து எடுப்பாங்க. அவ்வளோ எளிமையாக இருக்குது அந்த வகுப்புகள்.
அதுலேயும் இந்த வகுப்புகள் வந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். அதில் என்னென்னா, ஜோதிடம் ஜாதகத்தை தாண்டி வாழ்வியல் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இந்த வகுப்பில் நான் கற்றுக்கினேன். அது குறிப்பாக வந்து கிராட்டிடியூட், நம்ம வந்து நம்ம சார்ந்தவங்களுக்கும் நம்ம பெற்றோர்களுக்கும் நன்றி உணர்வோடு இருக்கணும். நம்மளுக்கு ஒருத்தர் உதவி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நம்ம நன்றி உணர்வாக இருக்கணுன்றது இந்த கிளாஸில் ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லணுன்றது சொல்லிக் கொடுத்தாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அப்புறம் இந்த கர்மா கிளாஸ் பற்றி எடுத்தாங்க. அதில் வந்து நம்மளுடைய கர்மா என்ன, என்ன வரம் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம், நம்ம பேரண்ட்ஸை நம்ம எப்படி நன்றி உணர்வோடு இருக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வந்து சொன்னாங்க. அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த கர்மா கிளாஸ். அதே மாதிரி இந்த ALP முறையில் வகுப்படுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பாமர மக்களும் எளிதில் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுறதுக்கும் ஜோதிடத்தை கற்றுக்கிறதுக்கும் இவ்வளோ எளிமையாக, இவ்வளோ கடல்னு சொல்கிற ஜோதிடத்தை ரொம்ப சுருக்கி மிக எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற வகையில் கொடுத்த ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஜோதிடன்றது எல்லோரும் கற்றுக்க முடியாது. அது வந்து மிகப்பெரிய கடல். அதில் வந்து நிறைய மாதங்கள் நிறைய வருடங்கள் செலவழித்தா தான் ஒரு ஜோதிடராக முடியுன்ற ஒரு நிலையை மாற்றி ALP முறையில் மிக துல்லியமாக பலன் எடுக்கலாம். அதுவும் நீங்கள் 2-3 மாதத்துல நீங்கள் வந்து ஜோதிடத்தை முழுமையாக கற்றுன்னு உங்களால் பலன் எடுக்க முடியுன்றது மிக எளிமையாகவும் மிக புரியும்படியாகவும் இந்த வகுப்புகள் கட்டமைக்கப்பட்டுள்ளதுன்றது மிகப்பெரிய விஷயம். அது இல்லாமல் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் கோச் வந்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அவங்கக்கிட்ட நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய கேள்விகளுக்கான பதில்களை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு அனுப்பலாம். ஆடியோ கிளிப் போட்டு உங்களுடைய கேள்விகளை நீங்கள் அனுப்பலாம். அவங்களே வந்து சம்டைம்ஸ் நமக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி இன்றைக்கி வகுப்பு நீங்கள் அட்டன் பண்ணிங்களா, உங்களுக்கு எவ்வளோ புரிதல் இருந்தது, இதெல்லாம் அதில் ஏதாவது கேள்விகள் இருக்குதா, அந்த மாதிரிலாம் அவங்க கேட்பாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். இந்த ஆசிரியர்களுக்கும் இவ்வளோ பொறுமையாக வகுப்படுத்த ஆசிரியர்களுக்கும் நம்மளுக்கு மேலும் வழிகாட்டியாக இருக்கிற அந்த கோச்சுங்களுக்கும் எல்லாருக்கும் சேர்ந்து இந்த நேரத்தில் நான் நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய உழைப்பு எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம 4:30 மணிக்கு கிளாஸ்னால் அவங்களாம் 3:30 மணிக்கு எழுந்து ரெடி ஆகிட்டு அந்த வகுப்பு தயார் அவங்கள வந்து தயார்படுத்திட்டு அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். ஸோ ஒவ்வொரு பாமரனுக்கும் இந்த ஜோதிடம் போய் சேரணுன்றதில் அவங்க ரொம்ப வந்து முழு முயற்சியோடு அவங்க ஈடுபட்டிருக்கிறாங்க. அதனால் இந்த ALP முறையில் நான் அடிப்படை வகுப்பு முடிச்சிருக்கிறேன். எனக்கு நல்ல புரிதல் இருக்குது. நான் அட்வான்ஸ் வகுப்பு படிக்கணுன்றதில் ரொம்ப ஆர்வமாகவும் விருப்பமாக இருக்கிறேன். அது கண்டிப்பாக படிப்பேன். அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் உங்களுக்கு உங்கள் வாழ்வியல் நடக்கிற நிகழ்வுகள், உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்வுகள் எந்த மாதிரி முடிவுகள் இருக்கணும், அது வந்து எங்கே மெதுவாக போகணும், எங்கே வேகமாக போகணும், அந்த மாதிரி பல்வேறு கேள்விகளுக்கு இந்த ALP ஜோதிட முறையில் உங்களுக்கு தீர்வு இருக்குது. ஸோ அதனால் ஒவ்வொருத்தரும் இந்த ALP ஜோதிட கல்வி வந்து கற்றுக்கணும். இந்த வகுப்பில் சேர்ந்து நீங்கள் கற்றுக்கின்னு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை வந்து செம்மையாக எடுத்துன்னு போகிறதுக்கு நல்ல கரெக்டான பாதையில் நீங்கள் பயணிக்கிறதுக்கு உங்களுக்கு நீங்கள் என்ன வரம் வாங்கிட்டு வந்தீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி அமைப்பு இருக்குது, உங்களுக்கு என்ன மாதிரி நிகழ்வு நடக்குது, அதுக்கு எந்த மாதிரி முடிவுகள் எடுக்கணும், அந்த மாதிரி எங்கே வந்து நம்மளை வந்து நம்ம கட்டுப்படுத்திக்கணும், என்ன நம்மளுக்கு அமைக்கப்பட்டு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப தெளிவாக இந்த வகுப்பில் சேர்ந்து நீங்கள் கற்றுக்கும் போது உங்களை நீங்களே உணரலாம், அறியலாம். அதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இந்த வகுப்பு இருக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் ALP முறையில் இந்த ஜோதிட வகுப்பை சேர்ந்து பயனடைங்க. எனக்கு வகுப்பெடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய கோச்சுக்கும் இந்த நேரத்தில் மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஜோதிட கடல்னு சொல்கிற இந்த விஷயங்களை இவ்வளோ சம்மரைஸ் பண்ணி இவ்வளோ எளிமையாகவும் எல்லோரும் படிக்கிற வகையில் கொடுத்த ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு இந்த நேரத்தில் மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த சாஃப்ட்வேர் பற்றி சொல்லி ஆகணும். சாஃப்ட்வேர்ன்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எளிமையாக இருக்கும். நீங்கள் கடந்த கால நிகழ்வுகளை கூட நீங்கள் நகர்த்தி பார்த்து பலன் எடுக்க முடியும். அந்த ஈவெண்ட் ஏன் நடந்துச்சுன்னு நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அவ்வளோ எளிமையாக இருக்கும் அந்த சாஃப்ட்வேரு. ஜோதிடனாலே நிறைய அதில் கால்குலேஷன்ற மாதிரி ஒரு தயக்கம் இருக்கும் எல்லாருக்குமே. பட் இங்கே வந்து கால்குலேஷனுக்கு வேலையே கிடையாது. எல்லாமே இந்த சாஃப்ட்வேரில் அவ்வளோ அருமையாக என்னை கேட்டால் இந்த ஜோதிடத்துக்கு இந்த ALP software மிகப்பெரிய பொக்கிஷம் நான் சொல்லுவேன். அவ்வளோ விஷயங்கள் அதில் வந்து நீங்கள் அதில் அடக்கப்பட்டுள்ளது. அவ்வளோ எளிமையாக இருக்குது. கால்குலேஷன் நீங்கள் எந்த கடந்த காலத்து, நிகழ்காலத்து, எதிர்காலத்து எது வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் லக்னத்தையும் நட்சத்திர புள்ளியை நகர்த்தி பார்த்து அதில் பலன் எடுக்க முடியும். ஏன் அந்த ஈவெண்ட்டு நடந்துச்சுன்ற உங்களால் துல்லியமாக வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அனைவரும் ALP ஜோதிடம் படிங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வாய்ப்பு கொடுத்த எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கும் எனது ஆசிரியர்களுக்கும் எனது கோச்சுக்கும் இறுதியாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.